திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல கைலை மலையானின் திருவருளால் அமையப்பெற்றுள்ள இந்த கைலை அறக்கட்டளை பல்வேறு சிவ தொண்டுகளை செய்து வருகின்றது. பஞ்சபுராணம் பாராயணம், திருவாசகம் முற்றும் எழுதுதல், வட்டெழுத்து பயிற்சி, சைவ சித்தாந்த சுடர் பாடத்திட்டம், அனைவருக்கும் சிவ சின்னங்கள் பரிசு வழங்குதல், நமச்சிவாய என்கின்ற ஸ்டிக்கர் 1 கோடி ஸ்டிக்கர் வழங்குதல், பஞ்சபுராண கையேடு 5 லட்சம் வழங்குதல், திருவாசகம் முற்றோதல் செய்தல், திருவாசகம் சிற்றோதல் செய்தல், இப்படி பல்வேறு பணிகளை சிரமேற்கொண்டு செய்து வருகின்ற இந்த கைலை அறக்கட்டளையின் புதிய திட்டம் பதிகம் பாட வேண்டும் என்பதுதான். பஞ்சபுராணத்தை பாடியது மட்டுமில்லாமல் அடுத்த நிலையாக ஒரு பதிகத்தை பாட வேண்டும், பல பதிகங்களை பாட வேண்டும், 12 திருமுறைகளையும் பாட வேண்டும், பண்ணுடன் பாட வேண்டும். இப்படி படிப்படியாக மாணவர்களுக்கு வழிகாட்டி அழைத்துச் செல்வதே இந்த கைலை அறக்கட்டளையின் நோக்கமாகும். அந்த அடிப்படையிலே நாம் ஒரு பதிகத்தை பாராயணம் செய்ய அனைவரையும் ஊக்குவிக்கின்றோம். அந்த பதிகம் வாசி தீரவே காசு நல்குவீர் என்கின்ற பதிகம். இந்த பதிகம் எளிமையான பதிகம், படிப்பதற்கும் பாராயணம் செய்வதற்கும் மிகவும் எளிமையானது. குறைந்த வார்த்தைகளை கொண்டது, வரிகளை கொண்டது. குறைவாக இருந்தாலே அது மந்திரம் என்று பெயர். மந்திரம் என்றால் எண்ணியவருக்கு எண்ணியதை எண்ணியபடியே நடத்தி தருகின்ற ஒரு சக்தி வாய்ந்தவைதான் மந்திரம். ஆக இந்த பதிகம் சிறிய பதிகமாக இருந்தாலும் எளிய பதிகமாக இருந்தாலும் இது சர்வலோக நிவாரணி என்பது போல நம்முடைய இம்மை, இந்த வாழ்க்கையின் தேவைகளுக்கும் இந்த வாழ்க்கை முடிந்த பிறகு நாம் எப்படி இருப்போமோ அந்த தேவைகளுக்கும் இணைந்து இந்த பதிகத்திலே திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு இந்த வாய்ப்பை அருளியிருக்கிறார். இந்த பதிகம் எப்படி அருளப்பட்டது, அதற்கான விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். திருவீழிமிழலை என்ற தலத்திலே அருள் தரும் அழகு முலையம்மை உடனுரை அருள்மிகு வீழி அழகீசர், திருவீழிமிழலை என்பதால் வீழி அழகீசர் அந்த திருத்தலத்திலே அங்கே அப்பர் சுவாமிகளும் திருஞான சம்பந்த பெருமானும் வந்திருந்தார்கள். அந்த பகுதியிலே பஞ்சம் இருந்தது. அந்த பஞ்சம் பலர் அந்த பஞ்சத்தினால் உணவுக்காகவே கஷ்டப்பட்டார்கள். அவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று அப்பர் சுவாமிகளும் திருஞான சம்பந்த பெருமானும் திருமடங்கள் அமைத்து அவர்களுக்கு உணவு வழங்கி வந்தார்கள். அதற்காக இறைவனிடம் தினமும் அவர்கள் பாடுவார்கள். இறைவன் பலிபீடத்தில் அவர்களுக்கு பொற்காசு வழங்குவார்.
கிழக்கு பக்கத்திலே இருக்கின்ற பலிபீடத்திலே திருஞான சம்பந்தருக்கும், மேற்கு பக்கத்திலே இருக்கின்ற பலிபீடத்திலே அப்பர் பெருமானுக்கும் பொற்காசுகள், ஒரு நாள் பாடினால் ஒரு காசு, அதுபோல அன்றாட கூலி கொடுத்து இந்த பணியை இவர்கள் தொடர்ந்து செய்வதற்கு அருள் செய்து வந்தார். அப்படி வரும் பொழுது அப்பர் சுவாமிகளுக்கு கிடைக்கின்ற காசு தூய்மையானதாகவும் எதுவும் அழுக்கு இல்லாததாகவும் மாசு டஸ்ட்டு இல்லாததாகவும் இருந்ததால் அவர்கள் அதை கொண்டு போய் கடையில் கொடுத்து பொருள் வாங்கும் பொழுது உடனடியாக முழு தொகைக்கும் பொருள் கொடுத்தார்கள் அந்த வணிகர்கள். திருஞான சம்பந்த பெருமானுக்கு கிடைக்கின்ற காசு கடையில் எடுத்துக்கொண்டு கொடுத்தால் அதிலே வாசி என்று சொல்லக்கூடிய குறைபாடு இருக்கிறது, அழுக்கு இருக்கிறது, அதில் அது முழுவதுமாக இல்லை என்கின்ற காரணத்தால் அந்த வணிகர்கள் குறைவான தொகையை கொடுப்பது, தாமதமாக்குவது இப்படி நடந்து வந்தது. அப்படி தாமதமாவதால் இந்த உணவு வழங்குவதிலும் தாமதம் ஏற்பட்டது. திருஞான சம்பந்த பெருமான் ஒரு முறை அப்பர் சுவாமிகள் மடத்திலே எல்லோரும் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க, நம்ம இப்பதான் அடுப்பே பற்ற வைக்கிறோம், ஏன் இப்படி நடக்குது என்று கேட்கும் பொழுது இந்த நிலைமையை எடுத்து சொன்னார்கள் அங்கே இருக்கின்றவர்கள். அப்படியா என்று இறைவனிடம் சென்று, இறைவா, எனக்கு கொடுக்கின்ற இந்த பொற்காசிலே வாசி இருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். வாசி என்றால் குறை, குறைபாடு. ஆகையால் எமக்கு வாசி இல்லாத காசை நீ தர வேண்டும் என்று அந்த பதிகத்தின் முதல் வரியிலேயே தன்னுடைய கோரிக்கையை வைத்து விடுகிறார். பொதுவாக திருஞான சம்பந்த பெருமான் பல பதிகங்களில் அப்படி பாடுவதில்லை. இந்த பதிகத்திலே வாசி தீரவே காசு நல்குவீர் என்று உரிமையுடன் முதல் வரியிலேயே எதற்காக நான் இங்கே வந்தேன் என்கின்றதை அமைத்து பாடியிருக்கின்றார். அப்படிப்பட்ட அருமையான பதிகம் இது. இது ஒன்றாம் திருமுறையிலே 92வது பதிகமாக அமைய பெற்றிருக்கின்றது. இந்த பதிகத்தின் பண் குறிஞ்சி பண்ணில் அமைந்துள்ளது. இந்த பதிகத்திற்கு என்ன பலன் என்றால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம், அவ்வளவு பலன். நமக்கெல்லாம் என்ன வேண்டுமோ அத்தனையும் தரக்கூடிய சர்வலோக நிவாரணி என்பது இந்த பதிகம். இந்த பதிகம் தீராத வழக்குகளை தீர்த்து வைக்கின்ற பதிகம். இந்த பதிகம் தொழில் விளங்கச் செய்கின்ற பதிகம். இந்த பதிகம் விவசாயமாக இருந்தாலும் வேறு தொழில்கள் செய்பவர்களுக்கும் பணப்பற்றாக்குறை இல்லாமல் பார்த்து கொள்கின்ற பதிகம். இது ஒரு மந்திர பதிகம். ஆக மந்திரங்களை சொல்ல சொல்ல நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மந்திர பதிகம் இது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த பதிகத்தை ஒவ்வொருவரும் இதை பாராயணம் செய்ய வேண்டும். மிகவும் எளிது. 11 பாடல்கள், ஒரு ஒரு பாடல்களும் இரண்டு இரண்டு வரிகள். வாசி தீரவே காசு நல்குவீர், ஒரு வரி முடிஞ்சிருச்சு. மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே, 4 வார்த்தைகள் கொண்டதுதான் ஒரு பாடல்.
அதுபோல 11 பாடல்கள் மட்டும். 11 × 2 பார்த்தா 11 2 22 வரிகள் மட்டும்தான் இந்த பதிகத்திலே இருக்கின்றன. ஒரு ஒரு பாடலுக்கும் 2 வரிகள் தான், ஒரு அடியில 2 சீர், அவ்வளவுதான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த எளிமையான பதிகம், பல மடங்கு பலன் தரக்கூடிய பதிகம். எந்த தேவைக்கு வேண்டுமானாலும் இந்த பதிகத்தை நாம் பாடினால் அப்படியே கிடைக்கும். குழந்தை பேருக்கு இதை படிக்க வேண்டும், உடல்நிலைக்கு அதை படிக்க வேண்டும் என்று இருந்தாலும் இந்த பதிகம் நமக்கு அவ்வளவு பலன்களையும் ஒரு சேர கொடுக்கக்கூடிய இந்த பதிகம். இந்த பதிகம் அனைவரும் படிக்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும், பாட வேண்டும், பலனை பெற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கிலே கைலை அறக்கட்டளையில் இதை ஒரு திட்டமாக நாம் எடுத்துச் செல்கின்றோம். வாசி தீரவே பதிகம் பாராயணம் திட்டம். இந்த திட்டத்திற்கு கைலை அறக்கட்டளையிலே நாம் ஒரு ஒருங்கிணைப்பாளரை நாம் இதற்கு நியமிக்கின்றோம். கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐயா அன்பழகன் ஐயா, நம்முடைய சைவ சித்தாந்தத்திலே அவர் பட்டம் பெற்றவர். அறக்கட்டளையின் பல்வேறு பணிகளிலே தன்னை முன்னிறுத்தி தான் அவர்களுக்கு ஒரு பதிவு படிவம் வழங்கப்படும். அந்த படிவத்திலே தன்னுடைய பெயர், ஊர், மொபைல் நம்பர் அதை அவர்கள் கொடுத்தால் அவர்களுக்கு ஒரு வரிசை எண் வழங்கப்படும். அந்த எண் கிடைத்த பிறகு நம்மளுடைய அதிகாரப்பூர்வ ஆசிரியர்கள் ஆன்லைனில் கூகுள் மீட்ல இருந்தாலும் சரி, அந்தந்த ஊரில் நேரடியாக இருந்தாலும் அவர்களிடம் இந்த பதிகத்தை பாடி காண்பித்து பிழையில்லாமல் பாட வேண்டும். பண்ணுடனும் பாடலாம். இந்த பதிகம் ரொம்ப எளிமையான பதிகம் இது. வாசி தீரவே காசு நல்குவீர், அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெரிய ராகம்லாம் இதுல இல்லை. அனைவரும் பண்ணுடனே பாடலாம். பண் என்பதை நாம் கட்டாயப்படுத்தவில்லை. பாராயணம் என்பது கட்டாயம். பாராயணமாக பிழை இல்லாமல் பாடுபவர்களுக்கு நாம் கைலை அறக்கட்டளையின் உயர்ந்த சான்றிதழை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றோம். இதுதான் கைலை அறக்கட்டளையின் இன்றைய வெளியீடு, நியூ ரிலீஸ் என்று சொல்லலாம். அப்படி இந்த திட்டத்தின் பெயர் வாசி தீரவே பதிகம் பாராயணம் என்கின்ற திட்டம். இந்த திட்டத்திலே அனைவரும் பங்கு பெற்று இந்த வாசி தீரவே காசு நல்குவீர் பதிகத்தை அனைவரும் பாராயணம் செய்து அதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எண்ணற்றவை. அடியேன் பல பலன்களை இந்த பதிகத்தை பாடியே நான் பெற்றிருக்கின்றேன். இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஒரு பொருள் கிட்டாது என்று நினைத்த பொழுது இந்த பதிகத்தை பாடி எனக்கு வேண்டும் என்று கேட்டால் கிடைக்கிறது. அப்படி அபூர்வ சக்திகள், அளவு கடந்த சக்திகள் கொண்ட இந்த பதிகத்தை அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டும். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை, இந்திய நாட்டில் உள்ளவர்கள் முதல் வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் வரை, ஆண்கள் முதல் பெண்கள் வரை, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்து கைலை அறக்கட்டளையின் சான்றிதழையும் பெற்று, கூடுதலாக இந்த பதிகத்தை நீங்கள் பாடுவதால் கிடைக்கக்கூடிய பலன், இம்மை பலன், மறுமை பலன் இரண்டுமே இந்த பதிகத்திலே இருக்கின்றது. இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது காசு குறையில்லாமல் வாழலாம், செல்வாக்காக வாழலாம். அது இந்த உலக வாழ்க்கையில. இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகும் நமக்கு வீடு பேறு அருளக்கூடிய பதிகம் இது.
இரண்டுமே அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டும்பாங்க. எளிமையான பாடல்ல உயர்ந்த ஒரு புண்ணியங்களை திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு வழங்கி இருக்கின்றார். இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த திட்டத்திலே அனைவரும் இணைந்து பஞ்சபுராணத்திற்கு எப்படி 30,000 பேர் பாடுகிறார்களோ அதுபோல இதிலும் ஆயிரக்கணக்கான பேர் இந்த பதிகத்தை பாடி பலன் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இது பற்றிய விவரமான அறிவிப்பு கைலை அறக்கட்டளையின் வாட்ஸ்அப் குழுவில் வெளியிடப்படும். இந்த பதிகம் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றோம். தேவைப்பட்டவர்கள் கீழே இதிலேயே இந்த பதிகம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை பார்த்து நீங்கள் படிக்க ஆரம்பித்து விடலாம். தயாரான பிறகு அந்த படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்து நம்பர் பெற்று ஆசிரியர்களிடம் பாடி காண்பித்து சான்றிதழையும் பெற்று, கைலை அறக்கட்டளையின் சான்றிதழை விட கைலைநாதனின் சான்றிதழையும் நீங்கள் பெற்று எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அறிமுக உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.